வணக்கம் அனைவருக்கும். இன்று நாம் தமிழில் பேசும் நாடுகளை ஆராய்ந்து அவற்றின் வண்ணமான பல்வகை தன்மையை அனுபவிப்போம். எங்கள் பயணத்தை தொடங்குவோம். இந்தியா. இந்தியாவின் அதிகாரப்பூர்வ மொழி இந்தி. ஆனால் தமிழ் என்பது இருபத்தி இரண்டு அட்டவணை மொழிகளுள் ஒன்றாகும் மற்றும் தமிழ்நாடு மாநிலத்தில் பெரும்பாலும் பேசப்படுகிறது. இலங்கை. இலங்கையின் அதிகாரப்பூர்வ மொழிகள் சினஹாலா மற்றும் தமிழ். தமிழ் என்பது தமிழர் சமூகத்தினரால் பேசப்படுகிறது, குறிப்பாக வடக்கிலும் கிழக்கு பகுதிகளிலும். சிங்கப்பூர். சிங்கப்பூரின் அதிகாரப்பூர்வ மொழிகள் மலாய், ஆங்கிலம், மண்டரின் சீன மொழி மற்றும் தமிழ். தமிழ் என்பது அங்கீகாரம் பெற்ற மொழிகளில் ஒன்றாகும், குறிப்பாக இந்திய சமூகத்தினரிடையே. மலேசியா. மலேசியாவின் அதிகாரப்பூர்வ மொழி மலாய், பாசா மலேசியா. ஆனால் தமிழ் பெரும்பாலும் தமிழர் சமூகத்தினரால் பேசப்படுகிறது, குறிப்பாக நகர்ப்புற பகுதிகளில் மற்றும் இந்திய மலாய் மக்களிடையே. மொரிஷியஸ். மொரிஷியஸின் அதிகாரப்பூர்வ மொழி ஆங்கிலம். ஆனால் தமிழ் பெரும்பாலும் இந்திய மூலிகுடிச் சமூகத்தினரால் பேசப்படுகிறது, குறிப்பாக கலாச்சாரம் மற்றும் மத நிகழ்ச்சிகளில். தென் ஆப்பிரிக்கா. தென் ஆப்பிரிக்காவின் அதிகாரப்பூர்வ மொழி தமிழ் அல்ல, ஆனால் தமிழ் பேசும் ஒரு சமூகம் உள்ளது, குறிப்பாக இந்திய வழி மக்களிடையே, குறிப்பாக குவாசூலு நடாலில். பார்வை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் நண்பர்களுடன் பகிரவும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.